Hi friends, welcome back our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ண புது பேரை வந்து பார்த்திங்கன்னா ஜதை பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜதை பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நான் வந்து எப்படி வந்து ஜதை பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஜிலலாம் போட்டுலாம் கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன்லேயே விட்டு ஜதை பண்ண போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோஷன் மேல் வந்து விட்டுறலாம். மேல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. கரெக்டாக போகிறான். சரி, இப்போ நம்ம போயிட்டு ஃபீமேலை பிடிப்போமா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபீமேலு. ஸோ ரோஷனுக்கு வந்துட்டு பேர் பண்ண போகிற ஃபீமேலு. ஸோ ஃபஸ்ட் வாங்கிட்டு வந்து அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா எக்லே பண்ணிச்சு. பட் ஆனால் எக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையால் உடஞ்சிருச்சு. எப்படி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தெரியல, ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரே ஒரு முட்டைக்காக அடை வந்து உட்கார வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எக்கை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வந்து போட்டுட்டேன். ஸோ தூக்கி போட்டு ஒரு 10 டேஸ்க்கு அப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜதை வந்து பண்ண போகிறேன். சரி, ஓகே. நம்ம வந்துட்டு இந்த ஃபீமேலை வந்துட்டு கீழே விடலாம். மேலுடைய ரியாக்ஷனை வாங்க பார்க்கலாம். விட்ட உடனே ஃபீமேல் போச்சு. மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ எப்போ வந்துட்டு எக்லே பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதோடைய அப்டேட் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே வந்துட்டு ஒரு மோட்டிவாக இருக்கும். நல்ல சூப்பர் புறாங்க. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் குறையே வந்து கிடையாது. நல்லா டாப் கிளாஸான பேர்ட்ஸு. நீங்களே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.